ஹாய் சிராஜ், எப்படி இருக்கா?
நல்லா இருக்கேன் மச்சி. நல்லா இருக்கியா?
ரொம்ப நல்லா இருக்கும். ரொம்ப நாளாச்சு நம்ம கிரிக்கெட் டிஸ்கஷன் பண்ணி. இப்போ நம்ம வீடியோக்கு போகலாம். இப்போ இன்னைக்கு நம்ம என்ன டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா, ரெட் டாபிக்கா இருக்கிறது வந்துட்டு இந்தியன் டீம் கிரிக்கெட் டீமோட coach, head coach and support ஸ்டாஃபை பத்தி.
ம்.
ஸோ அதுக்கு முன்னாடி சின்ன ஒரு பிரீஃப் கொடுக்குறேன்.
ம்.
இதுக்கு முன்னாடி வந்துட்டு ராகுல் டிராவிட் ஹெட் கோச், பிரபாஸ் ஆம்ப்ரே வந்துட்டு பவுலிங் கோச்சா இருந்தாரு, திலீப் வந்துட்டு ஃபீல்டிங் கோச்சா இருந்தாரு, விக்ரம் ரத்தோர் வந்துட்டு பேட்டிங் கோச்சா இருந்தாரு. ஸோ இதுக்கப்புறம் என்ன செட்டப் வருது அப்படின்னு நம்ம ஒரு சின்ன ஒரு டிஸ்கஷன் வச்சுக்கலாம். ஸோ இப்போ நான் சின்ன ஒரு அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வந்துட்டு Gautam Gambhir is a head coach for Indian cricket team.
ம். ம்.
So இது வந்து தான் இப்போதைக்கு அஃபிஷியல் டிஸ்கஷனா வந்திருக்கு. ஸோ கௌதம் கம்பீரை பத்தி ஹெட் கோச்சா அனௌன்ஸ் பண்ணதை பத்தி நீ என்ன நினைக்கிற?
ம். கௌதம் கம்பீரை பொறுத்த வரைக்கும் வினோத், எனக்கு வந்து எந்த ஒரு மறுப்பும் கிடையாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஏன்னு வச்சுக்கேன், இப்ப ஐபிஎல் முடிஞ்சதுன்னே நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும், நான் எல்லாரோட மைண்ட் செட்டுக்கும் என்ன வந்துருச்சு அப்படின்னா, கௌதம் கம்பீர் தான் எப்படியுமே அடுத்த ஹெட் கோச்சா போட போறாங்க அப்படின்னே வந்து நம்ம எல்லாருமே ஒரு மைண்ட் செட் பண்ணிட்டோம். ஸோ எல்லாரும் எதிர்பார்த்த நியூஸ் தான் அது. ஏன் அப்படின்னா அவனோட டைம் அதுன்னு நான் நினைக்கிறேன். இன்னொன்னு பார்த்தோன்னு வச்சுக்கேன், எனக்கு கௌதம் கம்பீர் ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னன்னா அக்ரஸிவ். ஸோ இதுக்கு முன்னாடி இருந்த ரெண்டு பேரும் நீ எடுத்துக்க, ஸோ ரவிசாஸ்திரியா இருக்கட்டும், நம்ம ராகுல் டிராவிடா இருக்கட்டும், அவங்க ரெண்டு பேருமே ஓரளவு சாஃப்ட் அப்ரோச் தான். ஸோ ரொம்ப ஒரு பெரிய அளவுல இருக்காது. இப்ப நம்மளோட லைஃப் ஸ்டைலே எடுத்துக்க, நம்மளோட ஒர்க்கிங் லைஃப் ஸ்டைல்ல நம்மளுக்கு மேனேஜர்லாம் இருக்காங்க. எல்லா மேனேஜரும் தட்டி கொடுத்து வேலை வாங்குவாங்கன்னு சொல்ல முடியாதுல்ல. ஸோ மேனேஜர்லயே அக்ரெசிவாவும் இருப்பாங்க, ஒரு சில பேர் ரொம்ப சாஃப்டாவும் அப்ரோச் பண்ணுவாங்க. ஸோ அதை மாதிரி தான் இந்தியன் டீமுக்கு இது ஒரு புது சேலஞ்சா இருக்கும். ஸோ அவர் வந்து அவரோட இது வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கறத இந்தியன் டீம் நம்ம பிளேயர்ஸ் வந்து டேக்கிள் பண்றதுக்கு ஒரு டிஃப்ரெண்ட் சேலஞ்சா இருக்கும். ஸோ எல்லா டைமும் சாஃப்ட் ஒர்க் அவுட் ஆகுதுல. ஸோ ஓரளவுக்கு அக்ரஸிவ் அப்ரோச்ல எப்படி பண்றாங்கிறத பார்ப்போமே. அதனால எனக்கு கௌதம் கம்பீர் ஹெட் கோச்சா போட்டதுல எந்த ஒரு மறுப்பும் கிடையாது. ஸோ நல்ல ஒரு டிசிஷனா தான் நான் பாக்குறேன். ஸோ நீ உனக்கு என்ன மாதிரி தாட் இருக்கு?
இல்ல, என்னோட தாட் எப்படின்னா, இப்போதைக்கு நம்ம இந்தியன் கிரிக்கெட் டீம் பாத்தீங்கன்னா இப்போ இருக்கிற செட்டப்ல வந்துட்டு ஒரு வானத்தை போல குடும்பம் மாதிரி தான் இருக்கு.
ம்.
என்னன்னா வந்துட்டு லாலா லாலா பாட்டு பாடிட்டு தான் இருந்தாங்க. பட் இப்போ கௌதம் கம்பீர் வரும்போது நீ சொல்ற மாதிரி வந்துட்டு அக்ரஸிவ் அப்படின்னு வரும்போது எவ்வளவு புல்லட்ஸ் தெரிக்க போகுதுன்னு நமக்கு தெரியாது. மேபி அது வந்துட்டு மேபி இன்னும் கண்டினியூவா கூட ஆகலாம், இல்ல அப்படியே செட்டப் ஆகலாமா தெரியாது. மேபி அது போக போக தான் வந்துட்டு நமக்கு வந்துட்டு அது தெரியும். பார்க்கலாம் நம்ம எப்படி ஜெல் பண்ண போறாரு, எப்படி டீமோட ஜெல் பண்ண போறாரு நம்ம வந்துட்டு ஃபியூச்சர்ல பார்க்கலாம். அதை நம்ம ஒரு தனி டிஸ்கஷன் நம்ம வச்சுக்கலாம்.
ஓகே, எனக்கு ஒரே ஒரு விஷயம் மட்டும், இது நீங்க உண்மையான்னு சொல்லுங்க. சோ கௌதம் கம்பீர் வந்து ஒரு சில டிமாண்ட் வைக்கிறதா நியூஸ் வருது, அப்படியா? சோ டிமாண்ட் வந்து பாத்தீங்கன்னா அந்த சப்போர்ட் ஸ்டாஃபோட டிமாண்ட், அதுல வந்து எனக்கு ஒரு சில உடன்பாடு இருக்கு. சோ நீங்க சொல்லுங்க, சோ என்ன மாதிரியான டிமாண்டு? சோ அதுல வந்து பேட்டிங் கோச் யார் தானா, என்ன சொல்ல வர்றாங்க?
இல்ல, சி, கோச்சஸ்ன்னு வந்து ஹெட் கோச்னு வந்துட்டாலே எல்லாருமே டிமாண்ட் வைப்பாங்க. டு பி மீடியாவுக்கு வர்றது, மீடியாவுக்கு வராம நிறைய இது மாதிரி இருக்கு. அது ஒரு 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 டிஸ்கஷன், அது வேற டிஸ்கஷன். அது அதுக்கு நம்ம ஒரு இன்டெப்தா போக தேவையில்ல. பட் எல்லா கோச்சஸுமே வந்துட்டு டிமாண்ட் வைப்பாங்க. எப்படி நம்ம கேப்டன்ஸ் வைப்பாங்களோ அதே மாதிரி எனக்கு கோச்சஸ் வைப்பாங்க, எனக்கு இந்த சப்போர்ட் ஸ்டாஃப் வேணும்னு வைப்பாங்க. அது நான் ஒன்றும் பெருசா தப்பா நினைக்கல. பட் கௌதம் கம்பீர் என்ன டிமாண்ட் இப்போதைக்கு என்ன டிமாண்ட் வச்சிருக்காரு அப்படின்னா, ஃபர்ஸ்ட் பார்க்கும் போது வந்து batting coach cum assistant coach வந்துட்டு அபிஷேக் நாயர், who is the successor of KKR in the after the means including Gautam Gambhir KKRல மென்டாரா இருந்தாரு. ஸோ அவரோட சக்சஸரா இருந்தாரு. ஸோ அவரை இங்கே கொண்டு வரலாம் அப்படின்னு ஒரு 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 டிமாண்ட் பிசிசிஐக்கு வந்துட்டு கௌதம் கம்பீர் வச்சிருக்காரு. அதை பத்தி உன்னோட தாட் என்னன்னு சொன்னீங்கன்னா பெட்டரா இருக்கும்.
இப்ப அபிஷேக் நாயரை பத்தி எனக்கு பெரிய அளவுல வந்து ஒரு தனிப்பட்ட விதத்துல வந்து ஒரு பெரிய ஃபீட்பேக் எல்லாம் கிடையாது. ஸோ ஒரு பேட் ஃபீட்பேக்கோ என்ன ஒரு பேட் ரிமார்க்ஸ் எல்லாம் எதுவும் இல்லை. என்ன பொறுத்த வரைக்கும் அபிஷேக் நாயர் வந்து அஸ் அ பிளேயராகவும் நல்ல பிளேயரு. ஸோ அவர் கொடுத்த ஆப்பர்ச்சுனிட்டி ஓரளவுக்கு நல்லாவே பிரான்சைசி கிரிக்கெட்லாம் அவர் யூஸ் பண்ணியிருக்காரு. ஸோ அதுக்கப்புறம் அவரோட கோச்சிங் ஸ்டைல் நம்மளுக்கு தெரியும். கேகேஆர்ல தான் வந்து லாங் டேர்ம் இருந்திருக்காருன்னு வச்சுங்களேன். ஸோ இப்போ ரீசெண்டா கூட பார்த்தோன்னா நம்ம கேகேஆர்ல அவர் தானே பேட்டிங் கோச்சா இருந்தாரு. ஸோ இப்போ என்னோட பிரச்சனை இப்போ அபிஷேக் நாயர் கிடையாது. என்னோட பிரச்சனை இதுல என்ன அப்படின்னா கௌதம் கம்பீரோட கம்ஃபர்ட் ஜோன். ஸோ கௌதம் கம்பீர் இதை மாதிரி டிமாண்ட் வைக்கும் போது ஸோ அவரு ஒரு கம்ஃபர்டபுள் இருக்கு. நீங்க சொல்றீங்க, நீ என்ன சொல்ற அப்படின்னா இதுக்கு முன்னாடி பார்த்தோன்னா இருக்கிற ஸ்டாஃப்ஸ் எல்லாருமே வந்து ஒரு விதமான டிமாண்ட் வைப்பாங்க. ஸோ அத கேப்டன் மட்டும் வைக்க மாட்டாங்க, கோச்சும் வைப்பாங்கன்னு சொல்றேன். ஸோ அது முன்னாடிலாம் அந்த அளவுக்கு வெளிப்படையா தெரியாது வினோத். இப்ப வந்து பார்த்தோன்னா இது வெளிப்படையா தெரியுது. இன்னொன்னு பார்த்தா ஆரம்பத்துல இந்த மாதிரி ஒரு டிமாண்ட் வைக்கும் போது எக்ஸிஸ்டிங் ஸ்டாஃப் யாராவது உள்ள இருக்காங்க அப்படின்னா ஏதாவது ஒரு சின்ன ஒரு பாலிடிக்ஸ் மாதிரி போகுமோ? ஸோ அதெல்லாம் வந்து எனக்கு தோணுது.
நான் அதுதான் முன்னாடி சொன்ன மாதிரி every coach will have certain team. எல்லாருக்குமே, சி, எல்லாருக்குமே அவங்களோட டீம் வேணும்.
ம்
அப்போதான் பிசி மீன்ஸ் மேனேஜ்மெண்ட் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, எனக்கு இந்த டீமை கொடுங்க, I will give the success.
ம் ம்
So இதுதான் ஒரு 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 மந்த்ராவா தான் எல்லா கோச்சஸுமே கொடுக்குறாங்க.
இதுதான் வந்து தோனியோட மந்த்ராவோ? தோனி வந்து ஆரம்பத்துல சொன்னாரு, எனக்கு இந்த இந்த மாதிரி பிளேயர்ஸ் கூட நான் வந்து
மேபி நீ சொன்னது கரெக்ட். ஆமா ஆமா, அவரோட டிமாண்ட் அப்ப அது ஒரு ஃப்ரெஷ்ஷா இருந்தது நமக்கு.
ஆமா.
இன்னைக்கு பார்க்கும்போது ஃப்ரெஷ்ஷா இருந்துச்சு.
ம் ம்
மேபி அதுதான் இன்னைக்கும் கம்பீர் பண்றாருன்னு தெரியல. மேபி அது ஒரு சக்சஸ்க்கான ஒரு த்ரெட்டா கூட இருக்கலாம் நமக்கு.
சரி, ஓகே. இப்ப அபிஷேக் நாயரை பத்தி உன்னோட அபிப்பிராயம் என்ன? சோ அவரோட பேட்டிங் கோச்சா போட்டா உனக்கு பிரச்சனையா இல்ல என்ன மாதிரியான வியூவை நீ பாக்குற?
இல்ல, என்ன பிளஸ் அப்படின்னா அபிஷேக் நாயர் வந்துட்டு இதுக்கு முன்னாடி ஒரு எம்ஐ பிளேயர், மும்பை இந்தியன்ஸ் பிளேயரா இருந்திருக்காரு. ஸோ ஒரு ஜெல் வந்துட்டு Hardik Pandya and Bumrah and even captain இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா 50-50 அண்ட் டெஸ்ட்க்கு வந்துட்டு ரோஹித் சர்மா. ஸோ அவங்களுக்கான பாண்டிங் ஈஸியாவும் இருக்கு. ஸோ அது ஒரு பிளஸ்ஸா நான் எடுத்துக்கிறேன் அபிஷேக் சர்மா கிட்ட. இன்னொரு இந்தியன் பேட்டிங் கோச்சா இருக்கும் போது எப்போதுமே வந்துட்டு கம்யூனிகேஷன்ஸ் வந்துட்டு ஈஸியா இருக்கும் எல்லா பிளேயர்ஸ்க்குமே. ஸோ அது இன்னொரு அடிஷ்னல் பிளஸ்ஸா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இன்னொன்னு நம்ம பேட்ஸ்மேனுக்கு வந்துட்டு ஒரு அடிஷ்னல் பேட்டிங் கோச் வந்து தான் ட்ரெயின் பண்ணணும் இல்லை, ஒரு அடிஷ்னல் இன்புட் கொடுத்தாலே போதும். ஸோ அது all the players are capable, அவ்வளவுதான். நம்ம கிட்ட இருக்க பிளேயர்ஸ் எல்லாருமே. ஸோ பெரிய இம்பாக்ட் இருக்காது.
சரி, ஓகே. ஸோ நான் கேள்விப்பட்டது என்ன அப்படின்னா, ஓரளவுக்கு நானும் படிச்சேன். ஸோ இப்போ அபிஷேக் நாயரை பத்தி எனக்கு வந்து பெரிய அளவுல வந்து ஒப்பீனியன் ஒரு அப்போஸ் தான் நான் பண்ணல. ஸோ என்னோட ஒப்பீனியன் வந்து ஃப்ராங்கா சரி, அபிஷேக் நாயர் வந்து ஒரு நல்ல ஸ்டாஃப்ங்கிறது நமக்கு தெரியும். ஸோ அவர் வந்து ஒரு பிளஸ் தான் வச்சுக்கோங்க வரது. ஸோ எனக்கு உடன்பாடு இல்லாத ஒரு டிமாண்ட் என்ன அப்படின்னா, ஒரு ஃபீல்டிங் கோச் வந்து அவர் ரயான் டென்டஸ்கத்தி இருக்கார்ல, நம்ம நெதர்லாந்து பிளேயரு, அஸ்வெல் பாத்தீங்கன்னா கேகேஆரோட ஃபீல்டிங் கோச், அவரு கேட்கறதா எனக்கு இதுல வந்து உடன்பாடு இல்லை. ஏன்னு வச்சீங்கன்னா, இப்ப திலீப்பை பத்தி நம்மளுக்கு தெரியும், அவர் ஒரு ட்ரெண்டி செக்டர். ஆக்சுவலா நம்ம இந்தியன் டீமா நம்ம பாக்குறோம்ல, ஒவ்வொரு பிளேயர்ஸும் கையை விட்டு எண்ணலாங்க. நீ பாரு, சூரியகுமார் யாதவ் எடுத்துக்க, அர்ஷ்தீப் சிங் எடுத்துக்க, குல்தீப் யாதவ் எடுத்துக்க, இத்தனை பிளேயர்ஸ் வந்து இத்தனை பிளேயர்ஸ பார்த்தோன்னா ரொம்ப வந்து இம்ப்ரூவ் பண்ணியிருக்காரு அவங்களோட ஃபீல்டிங் ஸ்டைலா இருக்கட்டும், அவங்க ஆரம்ப காலத்துல நம்ம பார்த்தது.
குல்தீப் யாதவ்.
ஸோ அந்த ஃபீல்டிங் மெடல்னு ஒரு இனிஷியேட் பண்ணி ஒவ்வொரு நாளும் நம்ம மேட்ச் முடிஞ்சதுக்கு அப்புறம் பிரசன்டேஷன் பாக்குறோமோ இல்லையோ, இவங்க எப்படா வீடியோ பார்ப்பாங்கன்னு சொல்லிட்டு தான் எல்லாரும் உட்காந்து வந்தோம். அப்படி ஒரு அப்ரிசியேஷனு, அந்த டெக்காரம் போகாம அந்த ஒரு என்விரான்மெண்டே வந்து அவ்வளவு ஸ்மூத்தா வச்சிருந்தாரு. இவ்வளவு இந்தியன் பிளேயர்ஸ் வந்து அந்த ஃபீல்டிங் கோச்சோட ஜெல் ஆனதுக்கு அப்புறம் ஒரு புது ஃபீல்டிங் கோச் இப்ப கொண்டு வந்தா சோ அந்த ஒரு அட்மாஸ்பியர் வந்து செட் ஆகுமா? சோ ஏன் நம்ம திலீப் கூட போக கூடாது அப்படிங்கறதான் என்னை பொறுத்த வரைக்கும். சோ என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூல திலீப் வந்து ஃபீல்டிங் கோச்சா கண்டினியூ பண்ணா ரொம்ப நல்லா இருக்குங்கிறது ஏன் வியூ. நீ என்ன சொல்ற வினோத் இதை பத்தி?
இல்ல, என்னோட தாட்டும் அதேதான். கிட்டத்தட்ட பிசிசிஐயோட தாட்டும் அதேதான் இருக்கு. அவங்க தான் திலீப்பை தான் ரீட்டைன் பண்ணலான்னு டிஸ்கஷன்ல தான் இருக்கு. பட் என்னன்னா கம்பீரோட முன்னாடி நம்ம பேசுன மாதிரி கம்பீரோட ஒரு இன்ட்யூஷன் என்ன சொல்றாரு அப்படின்னா, எனக்கு ரயான் வேணும் அப்படிங்கிற லெவல்ல பேசிக்கிட்டு இருக்காங்க. பட் ஸ்டில் இந்த டிஸ்கஷன் இன்னொரு த்ரெட்டும் என்ன வந்துச்சு அப்படின்னா, ஜான்டி ரோட்ஸும் இந்த நேம் லிஸ்ட்ல இருக்கு. பட் என்னோட தாட் என்னன்னா, எப்பயுமே நம்ம இந்தியன் ஆல்ரெடி வந்துட்டு இந்தியன் சப்போர்ட் ஸ்டாஃப் இருந்தா பெட்டர் அப்படின்னு என்னோட தாட் அது. ஸோ ஆல்ரெடி திலீப் வந்து ஜெல் ஆனது, பவுலர்ஸ்லாம் முன்னாடி வந்துட்டு கேச்சஸ் பிடிக்கிறதே பெரிய விஷயமா இருக்கும், நிறைய பேருக்கு நிறைய நேம்லாம் இதவாச்சு. ஸோ இப்போ எல்லாமே வந்து பர்ஃபெக்டா இருக்கு. So I will go for with Dilip, அவ்வளவுதான்.
ஆமா, சோ திலீப் போறதா நம்மளை பொறுத்த வரைக்கும் நல்லதுன்னு எனக்கு தோணுது. நீங்க சொன்ன மாதிரி ஜான்டி ரோட்ஸே இருக்கட்டுமே.
பெஸ்டா இருக்கும்.
ஜான்டி ரோட்ஸ் வந்து நம்ம நம்பர் 1 ஃபீல்டருங்கிறது எல்லாருக்குமே தெரியும், வேர்ல்டு நம்பர் 1 ஃபீல்டர்னு தெரியும், அதெல்லாம் யாரும் மறுக்க மாட்டாங்க. So at the same time என்னை பொறுத்த வரைக்கும் அந்த அட்மாஸ்பியர் தான். ஜாண்டி ரோட்ஸாவே இருந்தாலும் இப்ப நீங்க பாரு, கேரி கிர்ஸ்டன் நம்மளுக்கு 2011 வேர்ல்டு கப் வாங்கி கொடுத்த ஒரு கோச் இப்ப பாகிஸ்தான்ல போயிட்டு சஃபர் ஆகலையா? ஸோ அத மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்து கிரியேட் ஆயிடுமோ அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. இப்ப இவரோட ஃபீல்டிங்ல வந்து திலீப்போட ஃபீல்டிங் கோச்ல வந்து இப்ப நல்லபடியா இந்தியா போயிட்டு இருக்கு. ஸோ அதனால எனக்குமே வந்து திலீப் இருக்கட்டும் அப்படிங்கிறது தான் என்னோட வியூவும். ஸோ
நம்ம T20 world cup ஜெயிச்சதுக்கான ஒரு லாஸ்ட் ஒரு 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 நோட் கிடைச்சது சூரியகுமாரோட கேட்ச்.
அந்த கேட்ச் பாத்தியா, அந்த செலிப்ரேஷனு, அந்த செலிப்ரேஷனு அந்த ஓன்னு சொல்லிட்டு.
அது அது திலீப்போட ஆமா ஆமா ஒண்ணு. சோ அதெல்லாம் அடிஷனல் பிளஸ் அது.
அதே மாதிரி இன்னொன்னு நோட் பண்ணியா வினோத், இப்ப அவர் வந்து ஒவ்வொரு பிளேயருமே சாரி சப்போர்ட் ஸ்டாஃபும் அவங்க பேக் ஹேண்ட்ல விளையாடக்கூடியவரா இருக்கட்டும், அந்த த்ரோ அடிப்பார்ல, அந்த த்ரோ பண்ணுவார்ல, அந்த ஸ்ரீலங்கன் அவரை முத கொண்டு முன்ன அழைச்சிட்டு வந்து அவரை வந்து ஃபீல்டிங் மெடல்லாம் ஒரு பிரசன்டேஷன்ல போட சொல்லியிருப்பாரு.
கரெக்ட்
ஸோ அத மாதிரி இந்த மறைஞ்சிருந்தவங்க எல்லாமே கொண்டு வர்றாரு. அப்படி இருக்கும்போது அவரோட கேரக்டர் பிஹேவியர் எல்லாமே வந்து கொஞ்சம் நல்லா இருக்கிற மாதிரி தெரியுது. சோ நல்லவங்க கூட இருந்தா நல்லது தானே, என்ன சொல்ற?
கரெக்ட் கரெக்ட், அது அக்செப்டட். அது Let's see, நம்ம பார்க்கலாம்.
ஆமா, பாக்கலாம். அடுத்து வேற என்ன
ஸோ அடுத்தது நம்ம பேட்டிங் பார்த்தாச்சு, ஃபீல்டிங் பார்த்தாச்சு இல்லையா? அடுத்தது வந்து நம்ம மெயின் கான்சர்வே அது வந்து பவுலிங் டிபார்ட்மெண்ட்.
யாரதான் சொல்றாங்க பவுலிங்ல? ஏதோ 2-3 பேர் அடிபட்டுச்சுன்னு நினைக்கிறேன்.
பவுலிங் டிபார்ட்மெண்ட்ல நம்ம வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு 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 3-4 பேர் அடிபடுது. பட் என்னன்னா நம்ம எல் பாலாஜி நேம் அடிபடுது, வினய்குமார் அடிபடுது, அண்ட் மார்னே மார்க்கல் அடிபடுது. ஜாகிர் கான் பிசிசியோட கன்டென்ஷன்ல இருக்காரு, அவரு பிசிசியோட இருக்கு. பட் கம்பீரோடது எப்படின்னா பாலாஜி, வினய்குமார், மார்னே மார்க்கல் இவங்க லிஸ்ட்ல இருக்காங்க.
வினயகுமார் போட்டதுக்கு தான் மீம்ஸ் எல்லாம் பாத்தியா பறந்துச்சே. பும்ரா சொல்ற மாதிரி அவருக்கு நானே கத்து கொடுக்கணுமே அப்படிங்கிற மாதிரி. So apart from the joke, நான் அவரை பத்தி எது கிண்டல்லாம் அடிக்கல. ஸோ அவரும் வந்து limited number of international matches விளாண்டுருக்காரு. டொமஸ்டிக்ல நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ணிருக்காரு. ஒரு காலத்துல ஆர்சிபிக்கெல்லாம் விளாண்டுருக்காரு பிரான்ச்சைசி கிரிக்கெட்ல. ஸோ அப்படி இருக்கும்போது நல்ல ஒரு பவுலரா இருக்கலாம். என்ன கேட்டா இப்ப இந்தியா வந்து டாப் பெர்ஃபார்மிங்ல போயிட்டு இருக்கு. பவுலிங்ல பார்த்தா ஒரு காலத்துல ஸ்ரீநாத், பிரசாத் இவங்களை விட்டா ஆளே இல்லை அப்படின்னு இருந்த ஒரு காலம் போய் அதுக்கப்புறம் ஜாகிர் கான் ஒரு பிளேயர் மட்டும் இருந்தாரு. ஸோ ஒவ்வொரு பிளேயரா நம்ம அப்படி கொண்டு வந்ததெல்லாம் நமக்கு தெரியும். ஸோ அந்த காலம் போய் இன்னைக்கு வந்து இந்தியா வந்து one of the best bowling லைனப்னு நிரூபிச்சாங்கல்ல. So அந்த மாதிரி ஒரு பவுலிங் லைனப் இருக்கும்போது வினய்குமார் வேணுமா அப்படிங்கறதான் என்னோட ஒரு கொஸ்டின். நீங்க என்ன நினைக்கிற இதை பத்தி?
இல்ல அதுதான் சொல்ல வர, after the period of Ravi Shastri கோச்சிங்க்கு அப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு ஆஸ்திரேலியால வந்துட்டு நம்ம போய் அடிக்கிறதும் இங்கிலாந்துல போயிட்டு நம்ம அடிக்கிறதும் பவுலிங் இல்லைன்னா நம்மளோட பேசர்ஸ் பவுலிங் இல்லைன்னா நம்மளால அச்சீவ் பண்ணவே முடியாது. ஸோ நம்ம கிட்ட ஆல்ரெடி நம்ம வந்துட்டு ஒரு நல்ல ஸ்கில்ஸ் இருக்கு.
கண்டிப்பா
இப்போ வினய்குமார் வந்துட்டு ஸ்கில்ஸ் இல்லைன்னு சொல்ல வரல, பட் வினய்குமாருக்கு இப்ப இருக்கிற இந்த டீமுக்கு ஸ்கில்ஸ் கொடுக்க முடியுமாங்கிறது ஒரு கொஸ்டின் மார்க்.
கண்டிப்பா.
நெக்ஸ்ட் நம்ம பாலாஜியும் கன்டென்ஷன்ல இருக்காரு. பட் இன்னும் என்னென்ன, ஏன்னா அவரும் கேகேஆர்ல கௌதம் கம்பீரோட ஒர்க் பண்ணியிருக்காரு. என்னன்னா ஆல்ரெடி தமிழ்நாடு கிரிக்கெட் டீம் வந்துட்டு நம்ம அவர் வந்து ஹெட் கோச்சா போடுறதுக்கு அவர்கிட்ட பேசிட்டு இருக்காங்க. பட் அவர்கிட்ட இருந்து இன்னும் அந்த எக்ஸாக்ட் ரிசல்ட் மீன்ஸ் ரிப்ளை வரல. மேபி இந்த டிஸ்கஷன்ல இருக்கலாம், அதனால அவர் ரிப்ளை கொடுக்காம இருக்கலாம்.
ஓகே, மோர்னே மார்க்கல் என்ன பொறுத்த வரைக்கும் ஓகே, அவர் வந்தா சந்தோஷம் தான்.
அடுத்தது வந்துட்டு மார்னே மார்க்கல், அவரை பத்தி என்ன நினைக்கிற?
ஆனா ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நீ அதை பத்தி என்ன திங்க் பண்ற? ஏன்னா ஃபாரினரா வேற இருக்காரு, இதை பத்தி ஏதாவது ஒரு வியூ இருக்கா உனக்கு?
மார்னே மார்க்கல் அவர் இண்டிவிஜுவலா பார்க்கும்போது நல்ல ஒரு பவுலிங் கோச், நல்ல ஒரு பெட்டர் பிளேயர், நம்ம எல்லாமே பார்த்ததுதான். பட் அதுதான் நான் திரும்ப திரும்ப அதான் சொல்றது, இப்ப இருக்கிற இந்தியன் பவுலிங் செட்டப்புக்கு மார்னே மார்க்கல் தேவையாங்கிறது திருப்பி ஒரு கொஸ்டின் மார்க் தான். அங்க வினயகுமாருக்கு எப்படி கொஸ்டின் மார்க் வைக்கிறேன்னா மார்னே மார்க்கல்
ஓகே, இல்ல என்ன பொறுத்த வரைக்கும் மோர்னே மார்க்கல் வந்து இப்ப ரீசெண்டா பாத்தீங்கன்னா பாகிஸ்தான் கோச்சா இருந்தாரு. பாகிஸ்தான் நமக்கு தெரியும், பாகிஸ்தானோட ஆரம்ப காலத்துல இருந்து இன்னைக்கு வரைக்கும் நம்ம பாகிஸ்தானை பார்த்து பயப்படுறது ஒரே இது போலிங் லைனப் தான். ஸோ அவங்க போலிங் லைனப் எப்போதுமே மிரட்டக்கூடிய ஒரு போலிங் லைனப். அந்த போலிங் லைனப்புக்கு அவங்க அதை சூஸ் பண்ணி என்னை பொறுத்த வரைக்கும் அவங்க ஃபெயிலியரா இருந்தாலும் எனக்கு போலிங் அவங்க ஃபெயிலியரா இருந்த மாதிரி எனக்கு தெரியல. பேட்டிங் கொலாப்ஸ் நிறைய நடந்துச்சு. ஸோ அப்படி இருக்கும்போது அவரோட ஜாப் வந்து அவர் கரெக்டா பண்ண மாதிரி தான் எனக்கு தெரிஞ்சுது. ஸோ மார்னே மார்க்கல் இன்னொன்று பார்த்தீங்கன்னா அஸ் அ பிளேயரா அவர் விளாண்ட காலத்துல அவர் பார்ட்னரா இருந்தது யாருன்னா one of the core fast bowler இல்லையா, டேல் ஸ்டெயின்.
ஸ்டெயின்
டேல் ஸ்டெயின் அவங்க கூட உள்ள அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இதெல்லாம் வந்து புதுசா இருக்கும். இன்னொன்று பார்த்தோன்னா நம்ம இந்தியன் ஸ்டாஃபாவே ரொம்ப நாளா பாத்துக்கிட்டு இருக்கோமா, ஒரு ஃபாரின் போலிங் கோச் வந்தா நல்லா இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது பொதுவா. ஸோ பார்க்கலாம் என்ன நடக்குது எப்படின்னு பார்க்கலாம்.
பார்க்கலாம் நம்ம எப்படின்னு நம்ம இப்ப அடுத்த பிசிசிஐயோட கன்டென்ஷன்ல யார் இருக்கான்னா ஜாகிர் கான் தான் இப்போதைக்கு ஹெட் லிஸ்ட்ல இருக்காரு. ஏன்னா எவ்வளவு நேரம் நம்ம வந்துட்டு மார்னே மார்க்கலை பத்தி பேசிக்கிட்டு இருந்தோம் இல்லையா, பட் அது வந்து கௌதம் கம்பீரோட லிஸ்ட்ல இருந்தாரு. பட் இப்போ என்னன்னா பிசிசிஐயோட ரிடம்ஷன்ல பாத்தீங்கன்னா ஜாகிர் கான் இருக்காரு. ஜாகிர் கானை பத்தி நீ என்ன நினைக்கிற? இந்தியா கோச்சஸ் பவுலிங் கோச்சஸா வந்தா?
ஜாகிர் கான்லாம் யாரு என்ன சொல்லுவா, யாராவது ஏதாவது சொல்லிட முடியுமா என்ன ஜாகிர் கானை பொறுத்த வரைக்கும்? ஏன்னா அவரோட கான்ட்ரிபியூஷன் எந்த அளவுக்கு இந்தியன் கிரிக்கெட் டீமுக்கு இருந்திருக்குன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ 2011ல ஒரு கோர் பேஸ் பவுலரு. ஸோ ஆரம்ப காலத்துலேருந்து இந்தியாவுக்கு அவரு பண்ண விஷயங்கள்லாம் வந்து சொல்லிக்கிட்டே போலாம்னு வச்சுக்கேன். ஸோ அதனால ஜாகிர் கான் ஒரு கோச்சா வர்றதுல எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஏன்னா இப்ப நம்மளுக்கு பும்ரா ஆல்ரெடி இருக்காரு. பும்ரா பார்த்தோன்னா ஒரு செல்ஃப் டேலண்ட்டு, இன்னுமே வந்து அவரை தன்னைத்தானே வந்து மோல்ட் பண்ணி கூட நிறைய விஷயங்கள் இருக்கு. இப்ப பும்ராக்கு போயிட்டு ஒரு தனியா செப்பரேட்டா ஒரு கோச் போட்டு அவங்களுக்கு சொல்லி கொடுக்கணுங்கிற விஷயம் கிடையாது. ஒரு சில சின்ன சின்ன நுணுக்கங்கள் வந்து அவர் எக்ஸ்பீரியன்ஸ் மூலமா கேதர் பண்ணிக்கிட்டாலே போதும். ஸோ அவரை தவிர்த்து அடுத்து லிஸ்ட்ல பார்த்தோன்னா இப்ப ஹர்ஷ்தீப் சிங் இருக்காரு, அடுத்து மோசின் கானு, நட்டு, அதே மாதிரி கலீல் அகமது, இது மாதிரி நம்மளுக்கு நிறைய லெஃப்ட் ஆர்ம் பேஸ் பவுலர் இருக்காரு, யாஸ் தயால் கூட இருக்காருல்ல. ஸோ இது மாதிரி நிறைய லெஃப்ட் ஆர்ம் பேஸ் பவுலர்ஸ் வந்து வரதுனால இப்ப ஜாகிர் கான் உள்ள இருந்தா ஸோ அடுத்த ஜென்ரேஷனுக்கு வந்து நல்ல ஒரு விஷயமா இருக்கும் அப்படிங்கறது தான் நான் பாக்குறேன். ஸோ அதனால ஜாகிர் கான் இருக்கிற வந்தா என்னை பொறுத்த வரைக்கும் பெஸ்ட் தான் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஸோ எனக்கு எந்த ஒரு இதுவும் இல்லை, ஒரு நெகட்டிவ் ஃபீட்பேக்கோ இல்லை ஒரு பேட் ரிமார்க்கோ எதுவுமே கிடையாது. ஸோ நீ என்ன நினைக்கிற?
இல்ல அதுதான் நான் நீ சொன்னது நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன், டோட்டலாவே அக்செப்ட் பண்ணிக்கிறேன். அதுல என்னன்னா நான் மார்னி மார்க்கலா ஜாகிர் கானுக்கு போகும்போது நான் வந்து ஜாகிர் கானுக்கு தான் போவேன் என்னோட ப்ராஸ்பெக்டிவ்ல. ஏன்னா நமக்கு இருக்கிற இப்ப பவுலிங் செட்டப்ஸ் எல்லாமே வந்துட்டு பக்கா செட்டப்ல இருக்கு. ஸோ ஜாகிர் கான் வந்தா இன்னொரு அடிஷ்னல் அவரோட எக்ஸ்பீரியன்ஸ் எடுத்துக்கிட்டு அடிஷ்னல் இன்புட்ஸ் 2011ல வேர்ல்ட் கப் வாங்குறதுக்கு one of the main bowler வந்துட்டு கோர் பவுலர் அவர் தான். ஸோ அதெல்லாம் வந்துட்டு ஒரு எப்படி ப்ரெஷர்ல ஹேண்டில் பண்ணணும் அதெல்லாம் வந்துட்டு அவரோட இன்புட் இன்னும் அடிஷ்னலா நம்ம பவுலர்ஸ்க்கு இருக்கிற பவுலர்ஸ்க்கே கிடைக்கும்.
கரெக்ட்.
ஸோ இது எல்லாமே வந்துட்டு ஒரு பெட்டரா தான் இருக்குமே தவிர எந்த ஒரு இடத்துலயும் மார்னி மார்க்கலோட ஜாகிர் கான் கூடாதுன்னு நான் எங்கேயுமே சொல்ல மாட்டேன் என்னோட ஐடியால.
ஓகே, ஸோ அப்ப நம்ம இதுல இருந்து என்ன கன்க்ளூட் பண்றோம்னா, ஆல்ரெடி டிசைட் பண்ணி வச்சாச்சு கௌதம் கம்பீர் அப்படின்னு சொல்லிட்டு அஃபீஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வந்தாச்சு. ஸோ 95லேருந்து 99% வந்து அபிஷேக் நாயர் தான் பேட்டிங் கோச் அப்படிங்கிறதும் ஒரு டிசைடிங் ஃபேக்டர்ல தான் இருக்கு. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் திலீப் இருக்கணும், நீங்களும் சொல்லிட்டீங்க, நீங்க சொல்லிட்டு திலீப் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அடுத்து பவுலிங் கோச்ல எய்தர் ஜாகிர் கான் இல்லது மார்னி மார்க்கல் இவங்க வந்தா நல்லா இருக்கும். ஸோ let's see, பார்க்கலாம், இன்னும் ரொம்ப நாள் கிடையாது, இந்த வீக்குள்ளேயே அனௌன்ஸ் பண்ண வந்துரும்ல, அப்படித்தானே வினோத்?
ஆமா ஆமா கண்டிப்பா இந்த வீக்குள்ளே தெரிஞ்சிடும். Because squad வந்துட்டு ஆல்ரெடி நெக்ஸ்ட் கப்புள் ஆஃப் வீக்ஸ்ல வந்துட்டு இன்னொரு இந்தியன் டீம், நம்ம இந்தியன் டீம் வந்து ஸ்ரீலங்காவுக்கு போறாங்க. கோஇன்சிடென்ஸ் என்னன்னா நம்மளோட இந்தியன் டீமுக்கும் ஒரு புது கோச், ஸ்ரீலங்காவுக்கும் புது கோச். ஸோ மேபி சொல்ற மாதிரி இன்னொரு ஜெயசூர்யா அது டெம்பரரியா இல்ல ஃபுல் டைம் கோச்னு என்ன எனக்கு தெரியல.
ஜெயசூர்யா தானே? டெம்பரவரின்னு தான் சொல்றாங்க, பார்ப்போம், என்னன்னு தெரியல, பார்க்கலாம்.
ஓ ஓ ஓகே ஓகே பார்க்கலாம்.
வியூவர்ஸ்டையும் சொல்லிடு, அவங்களும் யார் நம்ம வீடியோஸ் பாக்குறாங்களோ அவங்களுக்கு ஏதாவது ஒரு டிஃப்ரெண்ட் வியூ இருக்கலாம்.
கண்டிப்பா கண்டிப்பா
ஸோ அவங்க என்ன நினைக்கிறாங்கிறதே அவங்களும் கமெண்ட் பண்ணா, ஸோ அதையும் நம்ம கன்சிடர் பண்ணிட்டு ஸோ அது ஒரு ஹெல்த்தி டிஸ்கஷனா கூட நெக்ஸ்ட் பண்ணலாம்.
கண்டிப்பா
ஸோ இனிமேல் நம்மளோட சேனல் ஹெல்த்தி டிபேட்டு, ஹெல்த்தி டிஸ்கஷன்லாம் வரப்போது இது ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட் தான்.
கண்டிப்பா
ஸோ சின்ன சின்ன குறைகள் வீடியோஸ்ல இருந்தாலும் அதை ஃபர்தரா நம்ம வர இதுலயும் சரி வீடியோஸ்ல நம்ம வந்து திருத்திக்குவோம், ஒன்று ஒன்றா பார்க்கலாம் எப்படிங்கிறத.
கண்டிப்பா கண்டிப்பா. அதுதான் இப்ப இது எல்லாமே நம்ம பேசுறது எல்லாமே வந்துட்டு உன்னோட சஜஷனும் என்னோட சஜஷன் தான். இதுல வந்துட்டு வியூவர்ஸ் யார் யார் ஆல் ஓவர் the குளோப்ல யாரோ இந்த வீடியோஸ் வந்துட்டு ஆல் ஓவர் the குளோப்ல யாரு பார்த்தாலும் அவங்களோட கமெண்ட்ஸை வந்துட்டு கொடுக்கலாம், அவங்களோட தாட்ஸை நமக்கு ஷேர் பண்ணிக்கலாம்.
அவ்வளோ.
ஒரு நல்ல கமெண்ட்ஸ் நல்ல தாட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா நாளைக்கு அதுவே ஒரு டிஸ்கஷனா நம்ம எடுத்துட்டு நம்ம வந்துட்டு அது அவங்களோட ஒரு பின் கமெண்ட்ஸ் வந்துட்டு பின் பண்ணிட்டு நம்ம அது ஒரு டிஸ்கஷன் நம்ம எடுத்துட்டு போகலாம்.
கண்டிப்பா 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 பார்க்கலாம் என்ன சொல்லிட்டு.
கண்டிப்பா. Okay Siraj, thanks for the Times and டிஸ்கஷனுக்கு. Thank you, thank you for thoughts.
Okay, thank you so much. Okay, good night.
Good night.